ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கத்திரிக்கோள் ஒன்று நான் நியூவாக வாங்கியிருக்கேன். அதுக்கான அன்பாக்சிங் வீடியோ தான். அப்படியே புதுசாக tailoring கற்றுக்கிறவங்க என்ன மாதிரியான கத்திரிக்கோள் யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தான் இது. வாங்க பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு பிளாஸ்டிக் கத்திரிக்கோள் தான். இது நான் ஒரு சின்ன மிஷின் வாங்கிட்டு இருந்தேன். எலக்ட்ரானிக் மிஷின் தான் சின்னது வாங்கியிருந்தேன். அதில் இதை ஜாயிண்டாக கொடுத்துருந்தாங்க. இது வந்து நீங்கள் க ஃபஸ்ட்டு கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். மார்க்கெட்டில் இது நீங்கள் வாங்கினீங்கன்னா நூற்றம்பதுலேருந்து நூற்றி எண்பது வரைக்கும் ப்ரைஸ் இருக்கும். பாருங்கள், இது என்னுடைய பழைய கத்திரிக்கோள் தான். இது வந்து துருவேறிடுச்சு. அதனால் இதை நான் வந்து இப்போ யூஸ் பண்ணலை. நான் வந்து எப்போவுமே கட்டிங்க்கு ஒரு கத்திரிக்கோளும் தைக்கிறதுக்கு மிஷினுக்கு ஒன்றும் வச்சுப்பேன். ஏன்னா கட்டிங்க்கு நம்மளுக்கு ரொம்ப ஷார்ப்பாக வேணும் கத்திரிக்கோள். ஆனால் தைக்கிறப்போ மிஷினில் வந்து நம்மளுக்கு அவ்வளோ ஷார்ப்பு வேண்டாம். நான் வந்து ப பசங்க இருக்கிறதுனால ரொம்ப ஷார்ப்பான கத்திரிக்கோள் கீழே வைக்க மாட்டேன். இந்த பாருங்கள், இது கட் பண்ணால் நீட்டாக இருக்கும். இதுதான் நான் ஃபஸ்ட்டு கட்டிங்க்கு யூஸ் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட் அதை வந்து நான் தைக்கிறதுக்கு மிஷினில் அதை யூஸ் பண்ணிப்பேன். ஆனால் அது இப்போ வந்து துருவேறிடுச்சுனால இந்த பாருங்கள், நல்லாவே துருவேறிடுச்சு. இது நான் கொஞ்ச நாள் வீட்டில் இருக்க முடியலை. அந்த டைமில் வீட்டில் எனக்கு வந்து தண்ணி படுற இடத்துல வச்சுட்டுக்கிறாங்க. அதனால் அது இப்படி ஆயிடுச்சு. அதனால் நான் புது கத்திரிக்கோள் வாங்கியிருக்கேன். இந்த பாருங்கள், அதான் இது. இப்போ வந்து நான் இது பழைய கத்திரிக்கோலை தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இது கட்டிங்க்கு வரைக்கும் யூஸ் பண்ணி நான் மேலே எடுத்து வச்சுடுவேன் கட்டிங்க்கு பண்ண பிறகு அந்த கத்திரிக்கோலை. ஏன்னா இது வந்து நம்மளுக்கு கட் பண்ணுற கத்திரிக்கோள் ஷார்ப்பாக இருக்கணும் எப்பவுமே. அப்போ தான் பிசுறு தட்டாமல் கட்டிங் வரும் நம்மளுக்கு. இந்த பாருங்கள், கட் பண்ண எவ்வளோ லைட்டாக இருக்குது. அதே போல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு கத்திரிக்கோள் வாங்க போகிறீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி பிளாக் கலரில் கைப்பிடி இருக்குது பாருங்களா, இதை வாங்கினீங்கன்னா இங்கே வந்து சாஃப்டாக இருக்கும் ரப்பர் மாதிரி. அதனால் உங்களுக்கு கட் பண்ணுறப்போ கை வலிக்காது. அதே வந்து நீங்கள் பித்தளையில் கைப்பிடி இருக்கும், அதை வாங்கினீங்கன்னு சொன்னால் அது வந்து இப்படி கட் பண்ணும்போது நம்மளுக்கு கை அது ஷார்ப்பாக இருக்கும். இப்போ கை வலிக்கும் நம்ம கட் பண்ணும்போது. நீங்கள் இது பெஸ்ட்டு. பிளாஸ்டிக்குமே உங்களுக்கு வந்து கை வலிக்காது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு மட்டும் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா பிளாஸ்டிக்கில் வாங்கிக்கலாம். இது வந்து ட்ரிம்மர், இதுவும் இப்போ தான் யூஸ் பண்ணியிருந்தேன் நான் வாங்கினேன் நான் யூஸ் பண்ணுறதுக்காக. ஏன்னா என் பழைய ட்ரிம்மர் வந்து கொஞ்சம் மொக்கையாயிடுச்சு. இது வந்து மார்க்கெட்டில் இது முப்பது ரூபா இருக்கும் பெரிய ட்ரிம்மர்னால். உங்களுக்கு கத்திரிக்கோளுமே இந்த பிளாக் கைப்பிடி போட்டது வந்து முந்நூற்றம்பது ரூபா முந்நூறுரூபா ரேட்டில் கிடைக்கும். இந்த பித்தளையில் இருக்கிறதுனா உங்களுக்கு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது ரூபா கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ தான். நான் கத்திரிக்கோள் வாங்கியிருந்தேன், அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுக்கப்புறமும் நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடுறேன். Thank you friends, thank you for வாட்சிங். Keep supporting.